வணக்கம் மக்களே, இது SOLLIN SELVAN REVIEWS. இன்றைக்கி நம்மளோட சேனலில் Ashok Leyland Bada Dost Intra V30 இந்த ரெண்டு மினி ட்ரக்கோட சின்ன சின்ன கம்பேரிசன் பண்ணி எது பெஸ்ட் வண்டியாக இருக்கும் அப்படின்றத நமக்கு தெரிஞ்ச ஆங்கிளில் ஒரு சின்ன ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நம்ம வந்து முக்கியமான ஒரு டாக்கிங் பாயிண்ட் ஒரு 8 பாயிண்ட்டு தான் எடுத்திருக்கோம். இந்த 7-8 பாயிண்ட்டில் எது பெட்டராக இருக்கும் அப்படின்றத மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து அசோக் லேலண்ட் படா தோஸ்த் பார்த்திங்கன்னா ஒரு 3 cylinder 1478 cc 70 horse power BS6 engine diesel. அதே போல் இன்ட்ரா V30 பார்த்திங்கன்னா 4 cylinder 1496 89 BHP BS6 diesel engine. இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது படா தோஸ்த் வந்து 3 cylinder engine, Intra V30 4 cylinder engine. அப்போது கண்டிப்பாக இதோட அதில் ஹார்ஸ் பவர் அதிகமாக தான் இருக்கும். படா தோஸ்தில் வந்து 70 ஹார்ஸ் பவர், இன்ட்ரா V30 வந்து 89 ஹார்ஸ் பவர். ஒரு வண்டிக்கு ஹார்ஸ் பவர் ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் டார்க் வந்து பார்த்திங்கன்னா படா தோஸ்தில் 170 நியூட்டன் மீட்டர் கிடைக்குது, இன்ட்ராவில் 140 நியூட்டன் மீட்டர் தான் கிடைக்குது. அதாவது இழுவிசை, வண்டியோட லோடை இழுக்கக்கூடிய அந்த இழுவிசைன்னு சொல்லுவாங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். அது வந்து 3 சிலிண்டராக இருந்தால் கூட படா தோஸ்தில் தான் அதிகமாக இருக்குது. இது முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் நோட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா கிராடியபிலிட்டி, அதாவது வண்டி வந்து மலை ஏறக்கூடிய திறன். ஒரு சாதாரண சாலைகளில் வண்டி போகிறதுக்கும் மலை ஏறும்பொழுது அதனுடைய திறன் அதை கம்பேர் பண்ணுறது தான் கிராடியபிலிட்டி அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அது வந்து படா தோஸ்தில் பார்த்திங்கன்னா 28.3% இருக்குது. ஆனால் இன்ட்ரா V30 37% இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10% வந்து இன்ட்ரா V30 ரொம்ப ஈஸியாக மலை ஏறக்கூடிய திறன் அதிகமாக இருக்குது இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ், அதாவது ஒரு வண்டியோட ஹைட்டுக்கும் தரைக்கும் உள்ள அளவு. இது வந்து லோடு ஏற்றும் பொழுது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா லோடு ஏற்றும் போது வண்டி கீழே அமுங்கி தரையோட உராய்ந்தாமோ இல்லை ஒரு மேடு பள்ளங்களில் வண்டி ஏறி இறங்கும் பொழுது அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படும். வண்டியோட ஒரு அந்த ஹைட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஒரு முக்கியமான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா படா தோஸ்து 206 mm இருக்குது கிரவுண்ட் கிளியரன்ஸ். இன்ட்ரா V30 பார்த்தீங்கன்னா 175 mm தான் இருக்குது. இதை விட ஒரு கிட்டத்தட்ட 30 mm வந்து இன்ட்ராவோட படா தோஸ்த் அதிகமாக இருக்குது வண்டியோட தரைக்கும் வண்டிக்கும் உள்ள ஹைட்டு கிரவுண்ட் கிளியரன்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாடியோட லெங்க்த்து, அதாவது நீளம்.
மன்னிக்கவும், பாடியோட நீளம் இல்லை, டோட்டல் வண்டியோட நீளமே வந்து பார்த்திங்கன்னா 2596 mm இருக்குது படா தோஸ்தில், 2690 mm இருக்குது இன்ட்ரா V30யில். படா தோஸ்தோட V30 வந்து கொஞ்சம் நீளம் அதிகமாக தெரியுது டோட்டல் வண்டியோட லெங்க்த்து. அதோட அகலம் பார்த்திங்கன்னா, வண்டியோட அகலம் பார்த்திங்கன்னா படா தோஸ்து 1750 mm இருக்குது, V30 வந்து 1607 இருக்குது. நீளம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய அகலம் வந்து இன்ட்ரா V30யோட படா தோஸ்து தான் அதிகமாக இருக்குது. அதை நோட் பண்ணிக்கணும். அப்புறம் வண்டியோட லோடிங் கெப்பாசிட்டி, இது ரொம்ப முக்கியம். அதாவது பே லோடு அப்படிம்பாங்க, வண்டி ஏற்றக்கூடிய லோடு மட்டும், GVW கிடையாது. GVWனா வண்டியோட வெயிட்டு ப்ளஸ் லோடு ஏற்றுறது ரெண்டும் சேர்ந்து, இது வந்து ஒன்லி பே லோடு. இதுதான் ஒரு வண்டியோட லோடு கெப்பாசிட்டியை தீர்மானிக்கிறது. இது வந்து படா தோஸ்து 1250 கிலோ வருது. டாட்டா இன்ட்ரா V30 1300 kilo. படா தோஸ்தோட இன்ட்ரா V30யில் 50 கிலோ அடிஷ்னலாக கூடுதலாக லோடு ஏற்றலாம் ஆஸ் பர் கம்பெனி ரூல்ஸ் படி. நம்ம எக்ஸ்ட்ரா பிளேட்டு போட்டு எக்ஸ்ட்ரா லோடு ஏற்றுறதுன்றது வேறு. As per company rules RTO norms படி வந்து படா தோஸ்தை விட 50 கிலோ வந்து இன்ட்ரா V30யில் அடிஷ்னலாக நீங்கள் லோடு ஏற்றலாம். இது 1250, அது வந்து 1300. போத் ரெண்டு வண்டியுமே உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. இதில் சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் டிரைவர் +2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேபினில் ஒரு டிரைவரும் அடிஷ்னலாக லெஃப்ட் சைடில் 2 பேர் எக்ஸ்ட்ரா லோடு மேன் உட்கார்ற மாதிரி டிரைவர் +2ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்ட்ரா V30யில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவர் +1 தான் கொடுத்துருக்காங்க. கேபினோட ஸ்பேஸ் ஒரு டிரைவர் ஓட்டலாம், அடிஷ்னலாக ஒருத்தர் உட்காந்துருக்கலாம். அப்போ வந்து அதில் ஒருத்தர் உட்கார்றதுக்கான சீட்டு அடிபட்டு போகுது இன்ட்ரா V30யில். அப்புறம் இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா வண்டியோட அந்த லீஃப் ஸ்ப்ரிங், அதாவது சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா லோடு வண்டிக்கு வந்து சஸ்பென்ஷன் டைப் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா படா தோஸ்து பேரபோலிக் லீவ் ஸ்ப்ரிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு வண்டியில் 10 பிளேட் இருக்குன்னா சின்ன சின்ன பிளேட்டு அது எல்லாமே சரி பண்ணி ஒரு 3 பிளேட்லேயே கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. சென்டரில் பிளேட்டோட கனம் அதிகமாகும், போக போக அதோடைய ரெண்டு பக்கம் எட்ஜில் வந்து கனம் கம்மியாகிட்டே போகும். அப்படி போகும்போது எவ்வளோ லோடு கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த பிளேட்டோட டியூரபிலிட்டி குறையாது, கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும், சஸ்பென்ஷனோட ஆக்ஷனும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு பேர் தான் பேரபோலிக் சஸ்பென்ஷன். அது இப்போ வந்து லைலாண்டோட எல்லா வண்டிலையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக இம்போர்ட்டட் வண்டிகள்லாம் முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு, இப்போ எல்லா வண்டிக்குமே அது அசோக் லேலண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய சஸ்பென்ஷனில் one of the best suspension அப்படின்னு சொல்கிறோம் இந்த parabolic suspension. Tata Intra V30யில் பார்த்தீங்கன்னா ஓல்டு டைப்பில் semi elliptical leaf spring suspension கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த semi elliptical leaf spring system அப்படின்றது ரொம்ப ஒரு ஓல்டு மெத்தடு, பழங்கால மெத்தடு. இன்னும் எல்லா வண்டிகள்லேயும் அது வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் வந்து ரொம்ப ஒரு மோசமான சஸ்பென்ஷன் சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து உங்களுக்கு பிளேட்டோட எண்ணிக்கை அதிகமாகும்போது வண்டியோட வெயிட் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு 3 பிளேட்டில் ஒரு சஸ்பென்ஷனை க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ஒரு 7-8 பிளேட்டில் அதே சஸ்பென்ஷன் அசம்பிளி க்ளோஸ் பண்ணுறதுக்கு உள்ள வித்தியாசம் தான் இது. அதே நேரத்தில் நீங்கள் 7 பிளேட் 8 பிளேட் இருக்கும்பொழுது ஒரே ஒரு பிளேட் உடஞ்சால் கூட அந்த கம்ப்ளீட் சஸ்பென்ஷன் நீங்கள் இறக்கி தான் வேலை பார்க்கணும். இதில் வந்து நிறைய உடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது இந்த old model semi elliptical leaf ஸ்ப்ரிங்கில். அதை தான் அவங்க அந்த டாடா ஏஸில் கொடுத்துருக்காங்க. அதை தான் அவங்க அந்த டாடா 1109 709 வண்டிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து semi elliptical leaf spring compare பண்ணும்போது இந்த பேரபோலிக் லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் அப்படின்றது ரொம்ப ஒரு அட்வான்ஸான மெத்தடு. பட் கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கூட ரொம்ப அதிகம். ஒரு பிளேட்டோட விலையும் கம்பேர் பண்ணும்போது அதில் வந்து மற்ற ஸ்ப்ரிங்ஸோட இது அதிகமாக இருக்கும். எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங்கோட மெயின் பிளேட் வந்து 1500 ரூபான்னு வச்சிட்டிங்கன்னா அதே பேரபோலிக் லீஃப் ஸ்ப்ரிங்கோட மெயின் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3500 ரூபா இருக்கும். பட் அதுக்கான ஒரு உங்களுக்கு அந்த டியூரபிலிட்டி கிடைக்கும். அதில் கண்டிப்பாக அந்த ஹெவினஸ் இருக்கும், குவாலிட்டி இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரா V30யோட படாதஸ்தோட சஸ்பென்ஷன் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியிலுமே போத்து காமனாக 185க்கு R14 இந்த சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதோட உங்களுக்கு அடிஷ்னலாக ஹெவியாக வேணும்னா நீங்கள் 195 கூட போட்டுக்கலாம். பட் கம்பெனியில் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா 195 185 R14 கொடுக்குறாங்க. இது வரைக்கும் பார்த்ததை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த வண்டியோட ஆன்ரோடு ப்ரைஸிங். இதில் தான் டாடா மோட்டார்ஸ் வந்து அசோக் லேலண்டை மொத்தமாக அடித்து காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லணும். இந்த படா தோஸ்த் ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 8.15 lakhs start ஆகுது எக்ஸ் ஷோரூமில். இது வந்து சென்னையோட எக்ஸ் ஷோரூமு. இதில் வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு பேசிக்கான வேரியண்ட்டு. இதில் இன்னும் 2-3 வேரியண்ட்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் டாடா இன்ட்ரா V30 பார்த்தீங்கன்னா 7.3 இந்த எக்ஸ் ஷோரூமில் தான் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.15 lakhs difference வந்து எக்ஸ் ஷோரூம்லேயே உங்களுக்கு இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேயே. அதாவது வண்டி ஆரம்ப ப்ரைஸ்லேயே வந்து படா தோஸ்துக்கும் இன்ட்ராவுக்கும் 1,15,000 வித்தியாசம் இருக்கும் பொழுது நீங்கள் ஆண்டோடு வரும்பொழுது அது கண்டிப்பாக ஒரு 1,65,000லேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் போகும். அப்போ வண்டி கம்மியான ப்ரைஸில் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து இன்ட்ரா V30 தான் படா தோஸ்தோட. இதில் ஒரு சில டாக்கிங் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு படா தோஸ்துக்கு பெட்டராக இருந்தாலும் கூட ஒரு 4 சிலிண்டர் டியூரபிலிட்டியான இன்ஜினு ப்ளஸ்ஸு இங்கே டாடா மோட்டார்ஸோட 72,000 கிலோமீட்டர் வாரண்ட்டி, 2 வருஷம் வாரண்ட்டி. இவங்களுடைய அந்த எக்கோ மோடு சுவிட்ச், அதாவது வண்டி உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கணுன்னா நீங்கள் எக்கோ சுவிட்ச் ஆன் பண்ணினீங்கன்னா ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும். ப்ளஸ் கியர் ஷிஃப்ட் அட்வைசர், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது டாட்டா இன்ட்ரா V30 கொஞ்சம் எனக்கு பெட்டராக தெரியுது. ஒருவேளை நீங்கள் எந்த வண்டி யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அந்த வண்டி பெட்டராக இருந்தால் அதை பற்றி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் ஒருவேளை Bada Dost யூஸ் பண்ணால் அதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரா V30 use பண்ணால் அதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும்தான் இப்போ நான் அதில் போட்டிருக்கேன். எனக்கு தெரியாத எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி நிறைய நம்ம தொடர்ந்து கமெண்ட்லேயே நம்ம பேசுவோம். இதுக்கு அடுத்து என்ன வண்டியை பற்றி கம்பேர் பண்ணலாம்னு நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.